ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அழகு என்று எடுத்துக்கொண்டால், கொஞ்சம் நம்ம அப்படியே படிக்கிற நேரமும் குறைவா இருக்கிறதுனால எவ்வளவு அழகுடையவர்கள். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நம்ம நேசிப்பதாக இருந்தால் அதற்கு எத்தனையோ காரணங்கள். அதிலே ஒன்று அவர்களுடைய அழகும். உம்மு மஅபத் என்ற அந்த நபித்தோழி பெண்மணி அவர்கள் சொல்லுகின்றார்கள், பிரகாசமான முகமுடையவர், அழகிய குணம் பெற்றவர், வயிறோ தலையோ பெருத்தவர் அல்லர், தலை சிறுத்தவரும் அல்லர், கவர்ச்சி மிக்கவர், பேரழகுடையவர், கருத்த புருவம் கொண்டவர், நீண்ட இமைமுடி பெற்றவர், கம்பீர குரல் வளம் கொண்டவர், உயர்ந்த கழுத்துள்ளவர், கருவிழி கொண்டவர், மை தீட்டியது போன்ற கண்ணுள்ளவர், வில் புருவம் கொண்டவர், கூட்டு புருவம் கொண்டவர், கருண்ட தலைமுடி உடையவர், அவரது அமைதி கம்பீரத்தை தரும் ஒளி இலங்கும் பேச்சுடையவர், தூரமாக பார்த்தால் அழகும் வனப்பும் பெற்றவராய் திகழ்வார், அருகில் சென்றால் பழக இனிமையானவர், நற்பண்பாளர், நாவலர், தெளிந்த நடையுடைய பேச்சாளர், நீளமாகவோ சுருக்கமாகவோ இல்லாமல் நடுத்தரமான சொல்லாற்றல் பெற்றவர், அவருடைய மொழிதல் மணிமாலை உதிர்வது போல் இருக்கும், நடுத்தர உயரமுடையவர், பார்வைக்கு நெட்டையாகவோ குட்டையாகவோ இருக்க மாட்டார், இரண்டு கிளைகளுக்கு இடையில் உள்ள ஒரு கிளையை போன்றவர், மூவர் குழுவில் பளிச்சென தெரிபவர், சிறந்த கண்ணியம் வாய்ந்தவர், நண்பர்கள் புடைசூழ இருப்பவர், அவர் உரைத்தால் யாவரும் செவிமடுக்கின்றனர், அவர் ஆணையிட்டால் நிறைவேற்ற விரைகின்றனர், பணிவிடைக்குரியவர், மக்கள் கூட்டம் பெற்றவர், கடுகடுப்பானவரும் அல்லர், பிறரை குறைவாக மதிப்பவரும் அல்லர். ஒரு பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வர்ணிக்கின்ற காட்சி.